U T K channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவாரூரில் உள்ள மடப்புரத்தில் அந்த ஓடம்பாக்கி ஆற்றங்கரையில் உள்ள ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய ஜீவ சமாதியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது இந்த ராஜன் ஸ்டுடியோ, அந்த ராஜன் காலனியில் தான் நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அப்பா ஸ்கூலில் டீச்சராக இருந்தபோது படிச்சிருந்தேன். இன்றைக்கி அதெல்லாம் வெறும் பிளாட்டாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே Madappuram அந்த அந்த குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய மடத்துக்குள் நுழையும் பொழுது என்னையும் அறியாமல் என் உடம்புல ஒரு புல்லரிப்பு இருந்துச்சு. வியாழக்கிழமைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையிலேயே அங்கே வந்து போய் நிறைய வெற்றிகள் கிடைச்சிருக்கு. அப்படியே ஒரு அங்கே போய் தியானம் பண்ணக்குள்ளே நம்மளையும் அறியாமல் ஒரு சந்தோஷமும் ஒரு மன அமைதியும் கிடைக்கும். அந்த ரெண்டு பார்ட்டாக இதை பார்க்கலாம். பார்ட் ஒன்னில் வந்து இந்த ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அவருடைய வரலாறையும், அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் அவர் என்னென்னலாம் செஞ்சுருக்காரு, அற்புதங்கள் செஞ்சுருக்காரு, யாருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்காருன்னு பார்க்கலாம். இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி மடத்தினுடைய அந்த கோவிலுக்கு முன்னாடியே காரை நிறுத்திட்டு அப்படியே ஒரு தடவை சுற்றி பார்த்தேன். ஒரு பக்கம் ஒரு அழகான பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஓடம்பாக்கி ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய அரச மரம். இந்த அரச மரத்தடியில் தான் குரு பூஜை எப்பெல்லாம் நிறைய கச்சேரிகள்லாம் நடக்கும். நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது கூட அந்த இடத்துல கிருபானந்த வாரியாருடைய சொற்பொழிவுலாம் கேட்டதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த சைடில் உள்ள பிள்ளையார் கோயில். அங்கே அழகான மரங்கள் எல்லாமே இருந்துச்சு. குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இவர் வந்து பல சித்து வேலைகளை செய்த ஒரு சித்தர். சின்ன வயசுலேயே இவருக்கு ஞானம் வந்துருச்சு. பல பகுதிகளுக்கு இவர் வந்து போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வந்து இந்த ஓடம்போக்கி ஆற்றங்கரையில் உள்ள இந்த இடத்துல தான் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி அஞ்சில் ஜீவ சமாதி இருக்குது. இப்போயும் அந்த ஜீவ சமாதி வந்து மூடப்படாமல் இருக்குது. அதில் ஒரு சின்ன படிக்கட்டு வழியாக செ போய் அங்கே மடாதிபதிகள் மட்டும் இப்பையும் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த குரு தட்சிணாமூர்த்தி மடத்தினுடைய அந்த முன்பகுதி. இப்போ இந்த ஜீவசமாதிக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வச்சு தான் பூஜைகள்லாம் நடைபெறுது. இப்போ இந்த இடத்துல நிறைய ஜீவ சமாதிகள் இருக்குது, நிறைய கோவில்கள் இருக்குது. அதே மாதிரி அந்த மடாதிபதிகள் இருக்கிற அவங்க தங்கி இருக்கிற வீடு, அந்த வீட்டோட கேட்டை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் நானே சின்ன வயசில் பார்த்துருக்கேன், நிறைய மாடுகள் அங்கே வளர்ப்பாங்க.
இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால் நிறைய பேர், நிறைய பைக்கு, அந்த சைடெல்லாம் காரு. நீங்களே பாருங்களேன் எவ்வளவு வெஹிக்கிள்ஸ் அங்கே வந்து பார்க் பண்ணியிருக்காங்கன்னு. இது அந்த கோவிலினுடைய பின்பகுதி, அதுக்கு போகிற வழி இது. இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மடாதிபதிகள்லாம் தங்கியிருக்கிற வீடு இருக்குது. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதனுடைய நுழைவாயிலை பார்த்துட்ருக்கீங்க. இப்படி போனோம்னா இந்த கூரை வேய்ந்திருக்காங்க இல்லையா, இது எல்லாமே அந்த குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய மடத்தினுடைய முன்பகுதி. இப்போ நீங்கள் இதுதான் வந்து அதனுடைய நுழைவாயில். அந்த நுழைவாயிலில் நுழைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதனுடைய இடதுபுறத்தில் வந்து அந்த மடத்துக்கு சம்மந்தமான புத்தகங்கள்லாம் விற்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து அந்த ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய மடத்தினுடைய குளம். இப்போ அது கொஞ்சம் பாசி படிஞ்சிருக்கு. அந்த குளத்தினுடைய ஒரு பகுதியில் கூட இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கும். இது வந்து குரு தட்சிணாமூர்த்தி அவருடைய நுழைவாயில் இதுதான். உள்ளார ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் அனுமதி இல்லை, அதனால் நானும் எடுக்கலை. மேலே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அழகான ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கு. அந்த ஓவியங்கள் கூட எப்படி தீட்டப்பட்டிருக்கு அப்படின்னா ஒவ்வொரு கதைகளாகவும் அப்படியே ஒரு ஒரு ஓவியமாக இருக்குது. எல்லாரும் இங்கே உட்காந்து அப்போ பூஜையை பார்க்கறதுக்காக அங்கே காத்திருக்கிறாங்க. இப்போ இது வந்து அதனுடைய நுழைவாயில். இங்கே அந்த குளத்துக்கு மேலே ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தான் பூஜைக்காக நானும் அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். அந்த இடத்தினுடைய மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அழகான வண்ண ஓவியங்களை தீட்டி வச்சுருக்காங்க. அந்த ஓவியங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த நண்பகல் பன்னெண்டு மணி பூஜை வந்து இந்த இடத்துல ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த ஆவணி மாதத்தில் உத்திரத்தன்னைக்கு ஒரு குரு பூஜை நடக்கும். அந்த குரு பூஜையினுடைய பன்னெண்டு மணி பூஜை தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஜீவசமாதி இன்னும் மண்ணுக்கடியில் அப்படியே மூடப்படாமல் தான் இருக்குது. அவருடைய ஒரு அழகான ஒரு பார்வை தான் இந்த இடத்துல தெரியும். இப்போ இந்த குளத்தினுடைய ஒரு பகுதியிலிருந்து நான் எடுத்திருக்கேன். பொன்னி நதி பாய்கிற நீர்வளம் நிலவளம்லாம் ரொம்ப நல்லா இருக்கிற சோனாட்டுக்கு சிரஸ் மாதிரி விளங்குகிற திரிசூரபுரத்துக்கு அடிகளை தான் கீழாலத்தூர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர் இருக்குது. அங்கே ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்பு கல்வி, அறிவு, ஒழுக்கம் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குகிற சிவசிதம்பரம் பிள்ளைக்கும் அவருடைய துணைவியார் மீனாம்பி அம்மையாருக்கும் குழந்தைங்களே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருவண்ணாமலையில் போய் அருணாச்சலேஸ்வரர்கிட்ட வேண்டுறாங்க, எங்களுக்கு குழந்தையே இல்லையேன்னு. அன்னைக்கு இரவு இரண்டு பேருடைய கனவுலையும் வந்து அருணாச்சலேஸ்வரர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானே உன்னுடைய வயிற்றில் வந்து பிறக்க போகிறேன்னு அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அவங்க அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. பத்தாவது மாதம் அழகிய ஆண் குழந்தை பிறக்குது. அதற்கு அண்ணாமலை அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அதாவது இறைவனுடைய நாமத்தை அதுக்கு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நமச்சிவாயம்ங்கிற ஒரு பையன் பிறக்கிறான். இப்போது இந்த குழந்தை இல்லைங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து அங்கே இப்போ இல்லாமல் இருக்கிறதால அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஆனால் அஞ்சு வயசு வரைக்கும் அந்த குழந்தை பேசவே இல்லை. அப்போது நமச்சிவாயமெல்லாம் பேசிட்டார், தம்பி பேசிட்டாரு, அண்ணன் பேசவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஒரு வயோதிக வடியில் இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா இது மாதிரி என் குழந்தை இருந்துச்சு, ஆனால் அஞ்சு வயசாகுது இன்னும் பேசலையே அப்படின்னோடனே, அப்படியா, நிச்சயமாக அவர் பேசுறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு, என்ன மகனே என்ன பேசுகிற என்னொன்னே, என்ன செய்கிற அப்படின்னு கேட்டோன்னா, சும்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு எல்லாருக்கும் புரியவே இல்லை. என்ன புரியும்படி சொல்லணுன்னா, நானே நீ, நீயே நான் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொல்கிறாரு, இந்த குழந்தை வந்து ஒரு இறைவனுடைய குழந்தை, இதை நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பத்திரமா பார்த்துங்க அப்படின்ட்டு போயிடுறாரு. அதுலேருந்து அவங்க அப்பா வந்து பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுப்பாமல் அவரை வீட்டிலேயே வச்சு எல்லா பாடத்தையும் சொல்லித்தராரு. தனக்கு பிறந்திருக்க குழந்தை ஒரு தெய்வ குழந்தை அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருது. அவர் என்ன கேட்குறாருன்னா, உன்னுடைய அம்மா என்னுடைய துணைவியார் இல்லாமல் என்னால் வாழ்க்கை நடத்த முடியாது, அதனால் அவளுக்கு முன்னாடி நான் இறக்குற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து ஒரு தீர்க்க சுமங்கலியாக போகணும், என் கணவனுக்கு முன்னாடி நான் போகணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போனா நீங்கள் ஒரு ஒரு வாரம் பொறுத்துருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா அம்மா நினச்சிட்டாங்க இவர் ஏதோ ஏதோ ஒரு நிலையை அடைய முக்தி அடைய போகிறாருன்னு சொல்லிட்டு சொந்தக்காரவங்களாம் கூப்பிட்றாரு. ரெண்டு அம்மா அப்பா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு திருநீர் பூசுறாரு. அவங்க ரெண்டு பேருமே இறந்து போடுறாங்க. இறந்து போனோன்னே அவங்களுக்கு சிதை மூட்டிட்டு ரெண்டு பேருடைய ஆசையை நிறைவேற்றிய ஒரு திருப்தியில் அவர் ஊர் ஊராக போக ஆரம்பிக்கிறாரு. எல்லா ஊர்லேயும் போய் நிறைய விதமான அற்புதங்களை நடத்துகிறாரு. இறுதியாக அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, திருவாரூரில் உள்ள Madappuram த்தில் வந்து ஜீவசமாதி அடைகிறாரு. இங்கே பார்க்குறது என்னன்னா, அந்த ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய அந்த கோயிலுடைய குளமும் அதை சுற்றியுள்ள ஏரியா வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து அதனுடைய நுழைவாயில். நீங்கள் முன்னாடியே இதை பார்த்துருக்கீங்க. இந்த நுழைவாயிலில் நிறைய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த பூஜைக்குள்ள மலர்கள், அந்த பூஜை பண்ணுற ஜாமான்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விளக்கு ஏற்றுவதற்காக நெய், அந்த விளக்கு அதெல்லாம் இருக்காங்க. அப்புறம் நிறைய சுவாமியார்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஓரத்தில் உட்காந்துட்டு அந்த வரவங்க போகிறவங்கள்ட்டெல்லாம் வந்து வெகுமதிகள் அன்பளிப்பாக ஏதாவது கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த சூழலை பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி அருமையாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த குளத்துக்கு மேலே உள்ள தட்சிணாமூர்த்தி மடத்தினுடைய அந்த வியூ இருக்குது, அந்த பார்வை இருக்குது. அதை எங்கேருந்து பார்த்தாலும் சரி, ஒரு ரெண்டு பில்லர் வந்து அந்த குளத்துக்குள்ளாரையே இருக்குது. அந்த குளத்துக்கு முன்னதாகவே கொஞ்சம் அதை வந்து நீட்டி வச்சுருக்காங்க. இந்த சுவாமிகளுடைய படம், அதாவது ஒரு நிலைமையில வந்து அவர் வந்து ஆடைகள் எல்லாம் முற்றும் துறந்துட்டு ஒரு ஞானியாக இருந்திருக்காரு. அப்போ அவர் வீதிகள்லாம் நடந்திருக்காரு. அப்போ நிறைய விஷயங்களை அவர் வந்து மக்களுக்கு நிறைய தொண்டு பண்ணியிருக்காரு, நிறைய அரசர்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. இது அங்கே உள்ள ஒரு அரச மரம். இப்போ இந்த இதுலேருந்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்க அவருடைய இதில் வந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்து ஒரு பிரார்த்தனைகள் பண்ணுறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, மடிப்பிச்சை கேட்குறாங்க, குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. அதே மாதிரி நிறைய வியாதிகள் இருக்கவங்க எல்லாமே இந்த இடத்துல வந்து இறைவனுக்கு ஏதாவது, அதாவது எப்படி இறைவனுக்கு வந்து நேர்ந்துக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த ஜீவசமாதியில் வந்து நான் வந்து உனக்கு ஒரு வெள்ளியில் உருண்டை செஞ்சு போடுறேன், இல்லை நான் உனக்கு வந்து எனக்கு இந்த நோயை போக்கி கொடு அப்படின்னு மனசு முறுக்கி கேட்குறவங்களுக்கு எல்லாமே அந்த விஷயங்கள் வந்து இங்கே நடந்து நடக்குது. மடாதிபதிகள்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இதனுடைய அந்த குரு பூஜை இருக்கு இல்லையா, ஆவணி மாதத்து உத்திரத்தில் உள்ள குரு பூஜை, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ நிறைய மக்கள் வந்து அங்கே வந்து கூடி நிறைய கச்சேரிகள் நடக்கும், பாட்டு கச்சேரிகள் நடக்கும். அதே மாதிரி நிறைய சொற்பொழிவுகள் நடக்கும். அப்போது இதனுடைய உள்ளார என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விநாயகருடைய ஒரு அந்த கோயில் பிரகாரத்துக்கு உள்ளார ஒரு விநாயகருடைய ஒரு இது இருக்கும். அப்புறம் அதை சுற்றி வரும்பொழுது ஒரு ஒரு இடத்துல தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய ஒரு படம் வரைஞ்சி ஒரு உருவம் இருக்கும். அந்த இடத்துல நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தியானங்கள் பண்ணுவாங்க. அப்படியே சுற்றி வந்தோம்னா அந்த ஜீவசமாதிக்கு மேலே தான் வந்து ஒரு சுவாமிகள் வச்சு அந்த இடத்துல வந்து சிவலிங்கத்தை வச்சு அதை வந்து நிறைய பூஜைகள்லாம் பூஜைகள் அந்த சிவலிங்கத்துக்கு நடைபெறும். என்றைக்கும் மதியானம் பன்னெண்டு மணிக்கு நடக்கிற அந்த பூஜை தான் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பூஜையாக இருக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தி மடத்தில் நிறைய பேர் வருவாங்க. அன்னைக்கு தான் அது விசேஷமாக இருக்கும். இந்த குரு தட்சிணாமூர்த்தி மடம் இருக்கு இல்லையா, இந்த Madappuram த்தில், அதனுடைய மிக சிறப்பு என்னன்னா, ஊர் ஊராக அவர் போனாலும் இறுதியில் வந்து ஜீவசமாதி வந்து பழைய வண்ணாரப்பேட்டையில் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு ஜீவசமாதி வச்சுருக்காங்க, நெல்லையில் இருக்குங்கிறாங்க. இந்த ஒரு நான்கு இடங்கள்ல இருந்தாலும் இந்த Madappuram த்தில் உள்ளது வந்து கேட்டதை கேட்டவாறு கிடைக்கிற ஒரு இடம். அப்போது இது எப்படி திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் வந்து ரொம்ப ஒரு பாராட்டக்கூடியவராக, உலகெங்கும் தெரியக்கூடியவராக, மக்களுக்கு ஒரு அருள் பாலிக்கிறவராக இருக்காரோ, அதே மாதிரி இந்த தட்சிணாமூர்த்தி அந்த மடம் இருக்கு இல்லையா, அங்கேயும் அந்த இடத்துல உள்ள மிகச்சிறந்த ஒரு சிறப்பு என்னன்னா, அங்கே போய் நடக்கிற தியானம் தான். அந்த தியானம் பண்ணக்குள்ள நம்மளையும் அறியாமல் நம்முடைய அகங்காரமும் ஆணவமும் எல்லாருமே அழிஞ்சு போகும். ஏன் நம்ம இந்த குரு தட்சிணாமூர்த்தின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வாரத்தில் பார்ப்போம். இப்போ நான் அங்கே போகும்போது அந்த அதனுடைய முன்னாடி நின்று அதனுடைய முழு பார்வை எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஆனாலும் அந்த கோவிலை பார்க்கும் பொழுது, அந்த ஜீவ சமாதியை பார்க்கும்பொழுது, பதினெட்டாம் நூற்றாண்டில் அவர் வாழ்ந்திருந்தாலும் இன்னமும் எல்லாருடைய மனதிலையும் அவர் இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுதான் நான் இருந்த இடம். இப்போது அதுக்கு திரும்பவும் நான் வந்து அந்த கோயிலுக்குள்ளே வியாழக்கிழமைங்கிறதால ஃபுல்லாக நாள் முழுக்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி வந்தவங்க எல்லாருமே அங்கே வந்து விளக்கேற்றி அந்த மாதிரியும் பண்ணாங்க. ஒரு பக்கத்தில் வந்து புத்தகங்கள், அந்த குரு தட்சிணாமூர்த்தியை பற்றிய எல்லாமே கிடச்சிச்சு. அப்புறம் அந்த மடாதிபதிகள் இருக்கிற இடம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பெரியோர்களுடைய அந்த படம்லாம் இருந்துச்சு. ஒரு பக்கத்தில் வந்து அந்த ஹோமகுண்டம் அதெல்லாம் செய்கிற மாதிரி ஒரு வசதிகள்லாம் இருந்துச்சு. அது இல்லாமல் எல்லாரும் விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த மடாதிபதிகள் இருக்கிற அந்த வீட்டினுடைய முன்புறம். அதில் கோபூஜை செய்யறதுக்காக பின்னாடி நிறைய மாடுகள்லாம் வளர்ப்பாங்க. அது இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கெலாம் அதெல்லாம் ஊர்வலமாக வரும். அன்னைக்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த பிள்ளையார் தான் வந்து நான் நிறைய தடவை என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப போய் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கும்பிட்ட ஒரு பிள்ளையார் இது. இந்த பிள்ளையார் எங்கே இருப்பாருன்னா அப்படியே அந்த ஓடம்போக்கி ஆற்றுடைய அப்படியே கரையிலே இருப்பார். இது அருணாச்சலம் அந்த ஜீவ சமாதியினுடைய சைடு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுடைய பின்பக்கம். இப்போ சண்முகநாத சுவாமிகளுடைய சமாதியும் இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த குளம் இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் பக்தர்களும் அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அதாவது மனிதன் வந்து துவண்டு போகிற நேரங்கள்லாம் நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லக்குள்ள நமக்கு ஒரு தைரியமும் ஒரு நல்ல வழியில் செய்கிற ஒரு பாதையும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த மட திருவாரூரில் உள்ள Madappuram த்தில் உள்ள இந்த ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய அந்த ஜீவ சமாதி இருக்குல்ல, அது வந்து பள்ளி படிக்கிற மாணவர்கள், கல்லூரி படிக்கிற மாணவர்கள் எல்லாரும் அவங்க பரீட்சைக்கு முன்னாடியாக அந்த இடத்துக்கு வருவாங்க. திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்கணும்னு வந்து வேண்டிக்குவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த இடத்துல வந்து எனக்கு மடிப்பிச்சை கேட்டு குழந்தை வேணும்னு சொல்லுவாங்க. இது வந்து அதனுடைய உள்பகுதி. இந்த உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள் இருக்குது. இது மடாதிபதிகளுக்கு செல்கிற அந்த பாதை இது. பாருங்கள், ஒரு ஒரு கதையையும் நான் அடுத்த வாரத்தில் அந்த கதையை எல்லாத்தையும் சொல்கிறேன் உங்களுக்கு. அவ்வளவு கதையையும் மேற்புற கூரையில் அப்படியே அழகான படங்களாக ஓவியங்களாக வரைஞ்சிருக்காங்க. நம்ம சாதாரண சுவரில் வரைகிறதே அவ்வளோ கஷ்டம். ஆனால் இவங்க வந்து மேற்புற கூரையில் ஒவ்வொரு கதையும் வரைஞ்சிருக்காங்க. இங்கே தான் ஹோமகுண்டம் இருக்குது. வெளியில் வந்து அந்த விளக்கேற்றுற இடம் இருக்குது. அந்த திருவாரூர் போனால் கட்டாயம் இங்கே ஒரு தடவை போயிட்டு வாங்க. அடுத்த வாரம் சந்திக்கும்.